இன்றைய ராசி பலன்கள் 31/10/2025 ஐப்பசி 14 வெள்ளி. மேஷம், தொழில்வழி விருத்தி லாபம், மூத்தவர்கள் அனுகூலம், பரிசு பாராட்டு. கடகம், எச்சரிக்கை, செயல்களில் நிதானம் நலம், காரியங்களில் கவனம் தேவை. துலாம், கௌரவம், வாய்ப்புகள் வளம் தரும், பூர்வபந்தம் தொடர்புகள். மகரம், பணம் வரவு பலமாகும், குடும்ப நல ஈடுபாடுகள், வாக்கு வளம். ரிஷபம், தொழில்வழி விருத்தி சுபம், செயன்கரன் காரிய முயற்சி சுப அனுகூலம். சிம்மம், முயற்சிகளில் வெற்றி, கடன் நோய் வழக்கு தீர்வு நிவர்த்தி, வேலை சுபம். விருச்சிகம், உடல் மனம் சுபம் பெறும், விடாமுயற்சி பலன் தரும். கும்பம், ஆரோக்கியம் சுப செயல்கள், நல்லுறவுகள், காரிய சித்தி, மன நிம்மதி. மிதுனம், தந்தை வழி அனுகூலம், இறை சக்தி, கௌரவம் சீர்பெறும். கன்னி, திருமண வழி சுபம், மகிழ்ச்சி, புது உறவுகள், நட்பு கூட்டாளி, ஆதாயம் சுபம். தனுசு, தைரிய சக்தி முயற்சியில் வெற்றிகள், துணைபலம் சகாயங்கள். மீனம், வெளிநாடு அந்நிய வழி அனுகூலம், செலவுகள் தாமத பயன்.